ஹட்டன் நோர்வூட் நகரில் இரண்டு கட்சிகளின் ஆதரவாளர்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதல் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை என போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
ஹட்டன் நோர்வூட் நகரில் நேற்று மாலை இரண்டு கட்சிகளைச் சேர்ந்த ஆதரவாளர்களுக்கு இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஆதரவாளர்களுக்கும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஆதரவாளர்களுக்கும் இடையில் இந்த வாக்குவாதம் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அமைச்சர் பழனி திகாம்பரம் தலைமையிலான குழுவினர் தமது வாகனத்தை வழிமறித்ததாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பில் ஹட்டன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஒருவரின் தலைமையில் விசாரணைகள் நடத்தப்படுவதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர்.
இதேவேளை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மத்திய மாகாண சபை உறுப்பினர் கணபதி கனகராஜ் இன்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து இந்த வாக்குவாதம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
முப்பதாயிரத்துக்கும் அதிகமான இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அங்கத்தவர்கள் அவரை வரவேற்பதற்காக ஒன்று கூட இருக்கிறார்கள். நோர்வீடிலே அமைந்திருக்கிற தொண்டமான் விளையாட்டு அரங்கிலே எவ்வாறான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றன என்பதை அறிய வேண்டிய பொறுப்பு மக்கள் பிரதிநிதிகள் என்ற அடிப்படையிலே இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உயர்மட்ட உறுப்பினர்கள் என்ற வகையிலே எங்களுடைய கடமை இருந்தது. அதை செய்வதற்காக நாங்கள் அந்த விளையாட்டு அரங்கிற்கு சென்றிருந்தோம். நோர்வூட் நகரத்திலே சுமார் பத்து வாகனங்களில் அமைச்சர் திகாம்பரத்தின் வாகன ஊர்தி வந்தது. வந்த வாகனங்களிலே ஒன்று திடீரென செந்தில் தொண்டமான் அவர்களின் வாகனத்தை குறுக்காக மறித்ததை அவதானித்தோம். அமைச்சர் திகாம்பரம் அவர்களின் வாகனத்தில் பின்னால் வந்த பத்து பதினைந்து பேர் செந்தில் தொண்டமான் அவர்களின் வாகனத்தை நோக்கி பாய்ந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
அப்ப அந்த ஃபங்க்ஷனை ஆர்கனைஸ் பண்றது வந்து பழனி அமைச்சர் பழனி திகாம்பரம். அந்த மாதிரி மேடைக்கு நீங்க போகலாமா அப்படி அவங்க சொல்றாங்க. இது நான் ஆர்கனைஸ் பண்ற ஃபங்க்ஷன், அதுக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தேவையில்லைன்னு சொல்றாங்க. அப்படி போறது இன்னும் கிளாஷ் ஆகும். அதை தெரிஞ்சுக்கிட்டு ஏன் அப்படி சொன்னீங்க?
நரேந்திர மோடி அவர் வரவேற்பதற்கு இந்திய உயர்ஸ்தானியர் ஆலயம் எங்களுடைய கௌரவ பொதுச் செயலாளர் ஆறுமுகம் தொண்டமான் அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறது. எங்களுடைய மக்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டிருக்கிறது. இந்த நாட்டு மக்கள் நாங்கள் இதில் கட்சி பேதங்களை பார்த்து அங்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது. பல வாகனங்களிலே குண்டர்களை ஏற்றிக்கொண்டு அமைச்சர் திகாம்பரம் அவர்கள் அந்த இடத்துக்கு வராமல் தவிர்த்திருக்கலாம். அவர் வன்முறை ஏற்படுத்த வேண்டும், இலங்கை தொழிலாளர் காங்கிரசுக்கு மீதுள்ள காட்புணர்ச்சியை காட்ட வேண்டும், குண்டர்களை ஏவி தாக்குதலை நடத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் வந்திருக்கிறார்.
இந்த ரெண்டு தலைவரும் ஒன்னா சேர்ந்து பேசி இதை அவரை நல்லா வரவேற்பு வரவேற்பு வைக்க அப்படி செய்ய முடிஞ்சதுக்கு. அதே போல இந்த பிரச்சனை வந்து அவர் வராம போகலாம், அதுக்கு என்ன செய்ய போறீங்க?
ஒரு சில அரை வேட்காட்டு அரசியல்வாதிகளின் நடவடிக்கை காரணமாக அவருடைய வருகை தடைபடாது எங்களுடைய கருத்து.
ரெண்டு பேரும் ஏன் பேச்சுவார்த்தை நடத்தி ரெண்டு பேரும் தலைவரும் சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி இதை செய்ய முடியலையே?
பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு பிரச்சனை இருக்க வேண்டும். மக்களை கொண்டு வருவதற்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எங்களுடைய மக்கள் வருவார்கள். நாங்கள் ஜனாதிபதி அவர்களுடன் பேசியிருக்கிறோம், இந்திய அரசாங்கத்துடன் பேசியிருக்கிறோம். இது தனிப்பட்ட இரண்டு கட்சிகளின் பிரச்சனை அல்ல, இது இந்த நாட்டின் பிரச்சனை. இந்த நாட்டின் பிரதம மந்திரி, ஜனாதிபதி, இந்திய பிரதமர் ஆகியோர் முன்னிலைப்படுத்துகின்ற இந்த நிகழ்விலே தனிப்பட்ட கட்சிகளோடு பேச வேண்டிய அவசியம் இலங்கை தொழிலாளர் காங்கிரசுக்கு எப்போதும் இருந்தது கிடையாது. அதற்கான அவசியம் இல்லை. மலையகத்திலே இருக்கின்ற ஒரு சிலர் கூறுவது போல தாங்கள் இந்திய பிரதம மந்திரியை அழைத்து வருவதாக கூறுவதும் மக்களை ஏமாற்றுவதும் அது அவர்களை ஏமாற்றிக் கொள்வதாக இருக்குமே தவிர இது இரண்டு நாடுகள் சேர்ந்து நடக்கின்ற ஒரு விடயம்.
இலங்கையில் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகும் சர்வதேச வெசாக் நிகழ்வின் பிரதம அதிதியாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ளவுள்ளார். இதற்காக எதிர்வரும் வியாழக்கிழமை மாலை இலங்கைக்கு வருகை தரவுள்ள இந்திய பிரதமர் மலையகத்திற்கும் விஜயம் செய்யவுள்ளார். எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றவுள்ள நோர்வுட் விளையாட்டரங்கில் அதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இந்திய பிரதமரின் மலையக விஜயத்தை அரசியலாக்கி தமது பலத்தை நிரூபிக்கும் நிகழ்வாக பயன்படுத்திக் கொள்ளும் முயற்சியில் மலையகத்தின் இரு கட்சிகள் ஈடுபட்டுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். தமது அழைப்பின் பேரிலேயே இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மலையகத்திற்கு வருகை தரவுள்ளதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணி ஆகியன கடந்த மேதின கூட்டத்தின் போது மார்த்தட்டிக் கொண்டன. இந்திய பிரதமரின் மலையக விஜயத்திற்கு இவ்விரு கட்சிகளும் உரிமம் கோரும் நிலையில் மலையகத்தின் சில பகுதிகளில் இவ்வாறான பதாகைகளையும் காண முடிகின்றது.